கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி பொருட்கள் வாங்குறது 5 மடங்கு, 500 times, 5x increase ஆயிருக்கு.
5x னா 5 times, 500 times.
500%. ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன் அப்படின்னா 40,000 ரூபாய் கிரெடிட் கார்டில் செலவு பண்ணிடுறேன். அடுத்த மாதம் சம்பளம் வந்தோடனே அந்த 40,000 கட்டுறேன், கையில் 10,000 ரூபாய் வச்சுக்கிறேன்.
அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
நீங்கள் அப்பப்போ சொல்கிறது தானே sir, inflation is pegged with gold ரேட்டுன்னு ஒரு விஷயம் நீங்கள் சொல்லுவீங்க.
நீ கோல்டே வேணால் கேஸ் சிலிண்டர் எடுத்துக்க.
இப்போ இதில் இன்னொரு கேள்வி சார், நான் முன்னாடி உங்ககிட்ட கேட்டது தான். நான் இது நாள் வரைக்கும் மினிமம் பேலன்ஸ் எல்லாம் பே பண்ணல, கரெக்டாக தான் பே பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் முன்னாடி மாத சம்பளத்தை இன்றைக்கே நான் யூஸ் பண்ணிட்டு வர்றதை ரொட்டேஷனில் விட்டுக்கிட்டே இருக்கேன்.
அதுதான் பைத்தியக்காரத்தனம். என்னைக்கா ஒரு நாளைக்கு ட்ராப்பில் மாட்டிடுவேன். மேலே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ஒரு ரொட்டேஷனில் விட்டுக்கிட்டே இருக்கிறத நான் எப்படி வெளியே வர்றது?
2 மாதம் உனக்கு வேலை, ஒரு ஜாப்லேருந்து இன்னொரு ஜாபுக்கு போகிற, 2 மாதத்துக்கு சம்பளம் வரல, எப்படி மேனேஜ் பண்ணுவேன்?
ம் ம் ஏன்னா இந்த கேள்வியை நிறைய பேர் என்கிட்டயே கேட்டது உண்டு.
அதான் நான் சொன்னேன், 2 மாதம் உனக்கு வேலை இல்லை, என்ன பண்ணுவேன்? To such an extent credit card என்ன பண்ணியிருந்தான், ஒரு கம்பெனி வச்சு பேங்க்குக்கு மூலமாக Credit Card மூலமாக வாடகை கட்டுறதுக்கெல்லாம் ஸ்கீம் போட்டாங்க.
ம். ஆமாம், கிரெடிட் கார்டில் நீங்கள் வாடகை கட்டுங்க, அதுக்கு 2.5% 3% கட்டுங்க அப்படின்றது இருக்குது சார்.
ஆ ஆமாம்,
இந்த ஒரு சில ஆப்ஸ் எல்லாம் இருக்குது.
எலக்ட்ரிசிட்டி பில்லு, நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம்.
என் கிரெடிட் கார்டுலேருந்து உங்களுக்கு நான் பணத்தை அனுப்ப முடியுது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, அதுக்கு 2.5% எனக்கு கொடுத்துருங்கிறான்.
ஆமாம், எதுக்கு இதெல்லாம்?
ஓகே, இப்போ இதில் முன்னாடி நடந்துட்டு இருந்த ஒரு விஷயம் பார்த்தோம்னா, நீங்கள் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்குது, அந்த ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது.
பாஸ் எல்லாம் ஏமாத்து வேலை.
ஆனால் இன்னைக்கு நீ இஎம்ஐயாக மாற்ற, அப்போ தான் உனக்கு ஆஃபர் கொடுப்பேன்.
ஆமாம், நான் சொல்கிறேன், ஐயோ மேக்ஸிமம் நெகோஷியேட் பண்ணி கேஷ் கொடுத்து வாங்கிட்டு போயிட்டு தான் பெட்டர்.
பட் கேஷ் கொடுத்து வாங்குறேன் சார். ஓகே சார், நான் இந்த உங்கள் பாயிண்ட்டுக்கே வரேன். நான் Credit Card வச்சுருக்கேன். நேற்று ஈவினிங் ஒரு ப்ராடக்ட் வாங்குறேன். அந்த ப்ராடக்ட்டு 2000 ருபீஸு.
ம்
அமேசானில் எனக்கு கிரெடிட் கார்டில் போட்டால் ஆஃபர் கொடுக்குறான். நான் வந்து 1800 1600 ருபீஸ்க்கு வாங்குறேன்.
எனக்கு ஆஃபரே வேணாம், ஏன் நான் 2000மே கொடுத்து வாங்கிட்டு போயிடுறேங்கிறேன். எப்போ இஎம்ஐன்னு வருதோ அவாய்ட்.
இஎம்ஐக்கு இல்லை, இஎம்ஐ போட்டால் எனக்கு 1400. நான் இஎம்ஐ வேண்டாம், எனக்கு 300 ரூபா போனால் பரவாயில்ல, நான் வந்து இஎம்ஐ போடாமல் ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்கிக்கிறேன்னு கிரெடிட் கார்டில் தான் ஸ்வைப் பண்ணியிருக்கேன். எனக்கு ஆஃபர் கிடச்சிது. ஆனால் இதையே நான் கடையில் போய் பார்க்கும்போது அதே ப்ராடக்ட்டை 2500 ரூபா சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இருக்கிறவங்க Credit Card யூஸ் பண்ணலாமா?
நான் என்ன பொறுத்த
இன்னொரு ஆ
நார்மல் டைம்ஸுக்கு ரூல் சொல்கிறீங்க. டிசிஎஸ் மாதிரி ஒரு பெரிய கார்மெண்ட் உத்தியோகம்பாங்க.
ம்
டிசிஎஸ் வந்து கார்மெண்ட் உத்தியோகம். அங்கேயே 15,000 பேருக்கு மேலே வேலையை விட்டு தூக்கிட்டான். உனக்கு அடுத்த 3 நாள் வேலை கிடைக்கலன்னா என்ன பண்ணுவேன்? நீங்கள் என்ன தெரியுமா அசியூம் பண்ணுறீங்க, எல்லாம் லீனியராக இருக்கும், எனக்கு மாதம் மாதம் 1ஆம் தேதி சம்பளம் வரும்னு.
ம்
உனக்கு இப்போ என்னென்ன, நான் மாத சம்பளத்துக்கே இருந்தது கிடையாது.
ம்
அதனால் எனக்கு 1ஆம் தேதிங்கிற ப்ராப்ளமே கிடையாது.
ம்
30ஆம் தேதி ப்ராப்ளம் கூட கிடையாது.
ம்
எனக்கு எல்லா தேதியும் ஒரே தேதி.
கட்டப்பட்ட போதும் சரி, நல்லா இருக்கும் போதும் சரி, இன்றைக்கி என்ன வருமானம்னு இன்றைக்கி பார்த்தா தான் தெரியும் எனக்கு.
ம்.
இன்றைக்கி கார்த்தால எழுந்தால் தான் இன்றைக்கி சாயங்காலம் என்ன வருமானம்னு எனக்கு தெரியும். அது மாதிரி இருந்தவன் சொல்கிறேன், அன்சர்டன் இன்கம்ங்கிறது அன்சர்டன்.
ம்.
நீ ஒரு வேலையில் இருக்கிறதுனால உனக்கு எப்போதும் இன்கம் வரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தவறு.
ம்.
நீங்கள்லாம் மீடியாவில் இருந்திருக்க எப்படான்லே நீ நல்லா கார்ப்பரேட் மீடியா கரெக்டாக தவி தவி போயிட்டு, பேர்லாம் எனக்கு சொல்ல வேணாம். எவ்வளோ பெரிய மீடியா சேனல்லலாம் சம்பளம் 10 நாள் 15 நாள் 20 நாள் தள்ளி போட்டான் இருக்குல்ல.
இன்னைக்கும் இருக்கு அந்த பிரச்சனை. இன்னைக்கும் அந்த பிரச்சனை இருக்கு.
அப்புறம் நீ கேட்கலாமா? நீ எப்படி அசியூம் பண்ணிப்போ 1ஆம் தேதி சம்பளம் வருது?
நான் அந்த மாரி அதில வொர்க் பண்ணதில்ல சார். கரெக்ட்டா அதெல்லாம் மாறி மாறி வந்துட்டதுனால.
அப்படி தப்பு ஜம்ப் பண்ணிட்டு நீ இல்லாட்டா நீ புத்திசாலி, நீ ஜம்ப் பண்ணிட்ட, உனக்கு வீட்டில் பேக்கப் இருக்குது, நீ மேனேஜ் பண்ணிட்ட.
ஆமா.
பேக்கப் இல்லாதவன்
அந்த மாரி ஆட்கள் தான் இப்ப என்கிட்ட இந்த நெறைய கேள்விகள் கேட்கறதுக்கு காரணமே.
அதனால தான் சொல்கிறேன், கிரெடிட் கார்டு is not, அது ஒரு போதை.
ஆ.
Credit Card இல்லைன்னு நினச்சிட்டு வேலை செய்யுங்க.
ஓகே. Okay sir. இப்போ ஒரு ஒரு பேசிக்கா ஒரு சின்ன பேக்கப் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நான் ரூ. 10,000க்கு மளிகை சாமான் வாங்குறேன். கிரெடிட் கார்ட்ல ஸ்வைப் பண்ணிட்டு உடனே நான் அந்த கிரெடிட் கார்டு பில்ல நான் பே பண்ணிட்டேன்னா, எனக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஆச்சே.
அதான் நான் சொல்கிறேனே, நான் நீ பண்ணிக்கோங்கிறேன்னு பண்ணி மாட்டினவனா நான் பார்த்துருக்கேன்.
அத நான் பண்ண மாட்டேன்னு நீங்க சொல்ல வர்றீங்க. ஆ. ஆ ஓகே. அத பண்ணாம மாட்டுனவங்க.
That is,
கரெக்ட்டா பில்ல கட்டாம மாட்டுனவங்க.
ஏதாவது ஒரு இடம் வரும், நீ ஸ்லிப்பாவ, நீ ஸ்லிப்பாக தானே அவன் காட்டினே இருக்கிறான். அவன் உன்னோட ரஷ்யன் ரூலை தானே ஆடுறான். ஒரு ஒரு வாட்டி 6 தோட்டா இருக்குது, ஒரு தோட்டாவில் குண்டு இருக்குது, நீ ஒரு ஒரு வாட்டி சுட்டுனே இருக்கிற, என்றைக்கோ ஒரு நாள் தோட்டா அடிச்சிடுவாங்க
ம். ம். ஓகே. கத்தி மேல நடக்கிற மாரி தான்.
டெஃபினட்டாக.
ரொம்
என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஓவர் ஸ்பெண்ட் பண்ணிவிடுவேன்.
ஓகே. Fine sir. So எல்லாருக்குமே இந்த கிரெடிட் கார்டு வச்சிருக்கிறவங்க யூஸ் பண்ணும்போது ஜாலியா இருக்கு. திருப்பி பே பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பேங்க்க தப்பு சொல்றாங்க.
இப்போ ஜப்பான் தான் வேர்ல்டு பெரிய நாடு, மக்கள்கிட்ட நிறைய காசு உள்ள நாடு.
ம். ம்.
எவனும் காசை எடுத்து தான் வாங்குவானே தவிர எவனும் கிரெடிட் கார்டே வச்சுக்க மாட்டான்.
அப்ப டிஜிட்டல் இந்தியாவே ஃபெயிலியர்ன்னு நீங்க சொல்ல வர்றீங்களா?
நான் ஜப்பானை சொன்னேன். சரி, நான் திரும்பி என்ன சொல்ல வரேன்னா, டிரான்சாக்ஷன் பண்ணுற வரைக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல், ரைட்டா?
ம்.
கடன் வாங்குறதுக்கு I am against,
okay. உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற பணத்த நீங்க அனுப்புறதுக்கு it's fine.
it's fine.
கடன வாங்கி நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா, ரெட் சிக்னல் தான்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் எப்போ நீங்கள் வந்து கார்டை தேய்ச்சி ஃப்ரிக்ஷனே இல்லாமல் செலவு பண்ணுறீங்களோ, சைக்கலாஜிக்கலி it is proven, நீங்கள் வந்து கணக்கே வச்சுக்க முடியாதுன்னு.
ஓகே. உண்மதான் சார் அது.
எண்ணி வச்சாதான் தெரியும். அதனால தான் நான் கையில் பர்ஸை நம்ம இப்போ எனக்கு 40, 59 58 வயசு ஆகுது.
ம்.
35 வயசுலேருந்து என்கிட்ட பர்ஸே கிடையாது.
ஆனா நீங்க சொன்ன அந்த ஒரு விஷயம் சார். கிரெடிட் கார்ட்லயோ இல்ல யுபிஐலயோ நான் செலவு பண்ணும்போது, எனக்கு அதோட அந்த ஃபீல் இருக்கிறது இல்ல.
ம் ம் வலிக்கும்.
பணமா எடுத்து குடுக்கும்போது, இதுக்கு போய் ரூ. 100 குடுக்கணுமா? அந்த ஒரு இது இருக்கு.
அதான் அதனால தானே உனக்கு
பெட்ரோல் போடும்போதே சொல்றேனே, ரூ. 400க்கு பெட்ரோல் பைக்குக்கு போடுறேன் அப்படின்னா, ரூ. 400 அப்ப இன்னும் கொஞ்சம் மெதுவா போனா இன்னும் ஒரு 1 நாள் 2 நாள் எக்ஸ்ட்ரா வரும். இந்த ஃபீல் எனக்கு வந்திருக்கு.
வந்திருக்குல்ல.
ஆனா ஜிபேல போடும்போது நான் போனேன், உடனே ஜிபேல போடுறேன்.
அதான்
இப்ப ரூபே கார்டு, கிரெடிட் கார்டையும் வந்து ஜிபேல லிங்க் பண்ணிக்கிற மாரி இருக்கு. இப்ப எல்லாம் கிரெடிட் கார்ட்லயே போகுது.
அதான் நீ புத்தி உனக்கு கணக்கே தெரியாமல் போயிடும்.
ஸோ
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஃபஸ்ட்டு பட்ஜெட் எழுதுற 100 பேர் நான் பார்த்ததில் 5 பேர் கூட பட்ஜெட்டே போட மாட்டாங்க வீட்டில்.
5 பேரே ஜாஸ்தி சார்.
105 எங்கள் வீட்டில் பட்ஜெட் போடாமல் ஒன்றுமே இருந்தது கிடையாது. இப்போ தான் நான் ஒரு 5-6 வருஷம் 10 வருஷமாக பட்ஜெட் போடுறத என் ஒய்ஃப் பண்ணுறா, நான் விட்டேன்.
எங்க வீட்ல எங்க அம்மா இன்னும் பண்றாங்க. ரூ. 2க்கு என்ன இந்த மளிகை ஐ மீன் கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்குனேன். அத எழுதி வைப்பாங்க. இன்னைக்கும் அத எழுதி வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா எங்களுக்கு அத பழக்குனாங்க.
அது நீ பண்ண மாட்டே, அது நீ பண்ணணும்.
ஓவர் அ பீரியட் ஆஃப் டைம்
அப்போ தான் உன் பையன் கற்றுப்பான்.
நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணும்போது, "இருடா இப்ப தான் கடைக்கு போயிட்டு வந்திருக்கேன். கணக்கு எழுதிட்டு ஃபோன் பண்றேன்."
ம் ம்
அப்படின்னு ஃபோன் வச்சது நெறைய தடவ இருக்கு. பட் அது எங்களால அது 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 ஓவர் அ பீரியட் ஆஃப் டைம் அது
அதை நான் கணக்கு. அதனால தான் உங்கள் அப்பா அம்மா பணம் சேர்த்தாங்க, உங்கள் பாட்டி தாத்தா பணம் சேர்த்தாங்க, நீ பணம் சேர்க்க மாட்டே.
Okay sir.
ம்
Fine. So credit card use பண்றது உங்களுடைய பிஹேவியரல் பேஸையே ஹிட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமாம், நான் இன்னும் ஸ்டெப் போகிறேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு தனி அக்கௌண்ட்டு, எக்ஸ்பெண்டிச்சருக்குன்னு தனி அக்கௌண்ட்டு. மாதம் மாதம் நீங்கள் விற்றுடணும்.
இல்ல சார், புரியல.
மாதம் மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடணும்.
ஓகே.
அதை பற்றிலாம் நம்ம யோசிக்கவே கூடாது. உங்கள்கிட்ட வேறு அக்கௌண்ட்டில் பணம் இருந்தாலும் ஸ்பெண்டிங்க்குன்னு இருக்கிற பணம் போயிடுச்சுன்னா போனது போனது தான்.
ஆ.
வயிற்றில் நீரை தண்ணியை வச்சுட்டு அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் காத்துட்டுருக்க வேண்டியதுதான்.
இதுல கை வைக்கக்கூடாது.
நீ பட்ஜெட் போட்டு அந்த அக்கௌண்ட்டை வச்சு அது தீந்து போச்சு தீந்து போச்சு, அவ்வளோதான்.
Okay sir. Fine.
4 நாள் பட்டினி இருந்தால் நல்லது தானே. ஜெயின்ஸ் இருக்காங்கல்ல, என்னால் இருக்க முடிஞ்சால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ம்.
என் ஜெயின் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, வெறும் தண்ணியை குடிச்சிட்டு 10 நாள் இருப்பாங்க. செலவு பண்ணிட்டேன்னா 10 நாள் இரு, நான் இருந்தேன்னா எனக்கு உடம்புக்கு நல்லது.
Okay sir. Fine. So credit cards எப்படி நம்மளுடைய எமோஷனலா நம்மளுடைய பிஹேவியர ஹிட் பண்ணுது, நம்மள எப்படி அதிகமா செலவு பண்ண வைக்குது, அதுக்கான ஆல்டர்னேட் என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும்.
இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது ஆனந்த் ஸ்ரீனிவாசன். இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.